தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தெலுங்கர்களை தேவேந்திரர்கள் ஆதரிக்கக்கூடாது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தெலுங்கர்களை தேவேந்திரர்கள் ஆதரிக்கக்கூடாது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சங்க காலத்தில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்று 4 திணைகள் இருந்தன. அதில் மருத திணையை சார்ந்தவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள். உழவு செய்தல், விவசாயம் இவர்களுடைய குலத்தொழில். தாமரை இவர்களுடைய மலர். ஆக விவசாயத்தை குலத்தொழிலாக கொண்டவர்கள். சங்ககால தமிழ் குடியை சார்ந்தவர்கள். ஏறும் போரும் குலத்தொழில் என்று வாழ்ந்தவர்கள். ஆனால் காலப்போக்கிலே திருமலை நாயக்கர் வருவதற்கு முன்பாக தமிழகத்திலே தென் மாவட்டத்திலே தேவேந்திரகுல வேளாளர்கள் நில உடைமையாளர்களாக, பண்ணையார்களாக இருந்தார்கள். ஆனால் திருமலை நாயக்கர் படையெடுத்து வந்த பொழுது அவர் படையெடுப்புக்கு உதவிய காரணத்திற்காக, அவர் ஆட்சி அமைத்த பின்பு படையெடுப்புக்கு உதவிய காரணத்துக்காக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துடைய நிலங்கள் பறிக்கப்பட்டு நாயக்கர்களிடமும் கள்ளர்களிடமும் கொடுக்கப்பட்டது என்று ஒரு தகவல் உள்ளது. ஆகவே திருமலை நாயக்கருடைய படையெடுப்புக்கு பின்பு தேவேந்திரகுல வேளாளர்கள் நிலங்கள் பறிக்கப்பட்டன, விவசாய நிலங்கள் பறிக்கப்பட்டன. ஆக இன்னைக்கு தென் மாவட்டத்தில் நாயக்கர்கள் இன்னைக்கு நில உடைமையாளர்களாக மாறினாங்கன்னா அதுக்கு தேவேந்திரகுல வேளாளர்களுடைய நிலம் பறிக்கப்பட்டு அவர்களிடம் கொடுக்கப்பட்டது தான் காரணம். ஆக திருமலை நாயக்கர் படையெடுப்பின் காரணமாக தேவேந்திரகுல வேளாளர்கள் தங்களுடைய விவசாய நிலங்களை இழந்து விட்டார்கள், கூலி ஆட்களாக மாறிவிட்டார்கள். இது சங்க காலத்தில் தமிழ் வரலாறு. இப்போ காலம் மாறிப்போச்சு. சுதந்திர இந்தியாவில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து தமிழ் குடி அப்படிங்கிறத முதல்ல நினச்சிக்கணும். தேவேந்திரகுல வேளாளர்கள் நம்ம வந்து தேவேந்திரகுல சமுதாயத்தை சார்ந்தவர்கள், சாதிப்பற்று அவசியம்தான். அதையும் மீறி தமிழ் குடி அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். இந்த தேர்தல் நேரத்தில் தேவேந்திரகுல வேளாளர்களுடைய நிலங்கள் பறிக்கப்படுவதற்கு காரணமான இந்த தெலுங்கு, இந்த திருமலை நாயக்கர் படையெடுப்பு, அதன் காரணமாக இங்கே ஊடுருவி இருக்க தெலுங்கர்கள் தேர்தலில் போட்டிடுவாங்க. யாருன்னு கேட்டால் நாயுடுகள், ரெட்டியார்கள், அப்புறம் வந்து நிறைய சில்லறை சமூகத்தை சார்ந்தவங்க இருக்காங்க. யாருன்னு கேட்டால் தெலுங்குலேயே சில்லறை சமூகத்தை சார்ந்து இருக்காங்க. அவங்கள தேர்தலில் போட்டியிட்டாங்கன்னா அவங்களுக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் வாக்களிக்கக்கூடாது. நாயுடு சமூகத்துக்கு வாக்களிக்கக்கூடாது, ரெட்டியார்களுக்கு வாக்களிக்கக்கூடாது. ஆக தேவேந்திர குல வேளாளர்கள் தெலுங்கர்களுக்கு வாக்களிக்கக்கூடாது. அடுத்ததாக மாதாரி அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சமூகம், அருந்ததியர், தெலுங்கு அருந்ததியர்னு சொல்லுவாங்க. மாதாரின்னு ஒரு சமூகம். அந்த சமூகத்தை சார்ந்தவங்களும் தெலுங்கர்கள் தான். அவங்களுக்கும் இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஓட்டு போடக்கூடாது. இப்போ கூட தேவேந்திர குல தலைவர்களில் ஒருவர் வந்து தன்னை தேவேந்திர குலத்தை சார்ந்தவர், தேவேந்திர குல தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்புல. அவர் கூட தெலுங்கு மாதாரி சமூகத்தை சார்ந்தவர்னா சொல்கிறாங்க. ஆகவே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினர் தமிழ் குடியை சார்ந்தவர்களுக்கு தான் வாக்கு போடணும், வாக்களிக்கணும். தெலுங்கர்களுக்கு எந்த காரணத்திலும் ஓட்டு போடக்கூடாது. தெலுங்கர்களை தேவேந்திர குல வேளாளர்கள் தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடாது.